ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 91வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் பெண்கள் அன்னை பராசக்தியை வணங்கி நல்ல வாழ்வு பெறுவதற்கு அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். பொன்கொடி மாதர் புனைக்கழல் ஏத்துவர், அற்கொடி மாது உமையார் அத்தலை மகள், நல்கொடி மாதை நயனங்கள் மூன்றுடை, வில்கொடி மாதை விரும்பி விளங்கே. பொன்கொடி மாதர் புனைக்கழல் ஏத்துவர். பொன்கொடி போன்ற உள்ள அழகிய பெண்கள் எல்லாம் அருள் விரும்பும் அன்னையின் திருவடியை பணந்து வணங்கி துதித்து பாடினார். அற்கொடி மாது உமையார் அத்தலைமகள். அல் என்றால் கருமை, கருமை நிறத்தில் அழகே வடிவான உமையம்மை அன்பருக்கு அருள் செய்வதில் மிகவும் ஆர்வம் மிக்கவர். ஆர்வத் தலைமகள் என்றால் அவள் அருளை தருவதற்கு விருப்பமுடன் இருக்கிறாள் என்று பொருள். நல்கொடி மாதை நயனங்கள் மூன்றுடை. இங்கே நயனங்கள் என்றால் கண்கள். நல்ல இளங்கொடி போன்ற பெண்ணரசி, மூன்று கண்ணுடைய உலகத்தின் முதல்வி. வில்கொடி மாதை விரும்பி விளங்கே. வில்போல் வளைவுடைய நெற்றியுடைய நாயகி, அவளை விரும்பி துதித்து வணங்கினாள். நல்லதோர் வாழ்வை நீங்கள் பெண்களுக்கு திருமூலர் பராசக்தியை வணங்கும்படி அறிவுரை கூறுகிறார். இதைத்தான் அவர் பொன்கொடி மாதர் புனைகடல் ஏத்துவர், அற்கொடி மாது உமையார் அத்தலை மகள், நல்கொடி மாதை நயனங்கள் மூன்றுடை, வில்கொடி மாதை விரும்பி விளங்கே. பொன்கொடி போன்ற அழகிய பெண்கள் அருள் விளங்கும் அன்னையின் திருவடியை வணங்கி துதித்து வாடினார். அழகே உருவான கருமை நிறமுள்ள அந்த உமையம்மை அன்பருக்கு அருள் செய்வதில் ஆர்வம் கொண்டுள்ளார். நல்ல இளங்கொடி போன்ற பெண்ணரசி, மூன்று கண்ணுடைய முதல்வி, வில்போல் வளைந்த நெற்றியுடைய நாயகி அன்னை பராசக்தி நமக்கு விரும்பி வாழ்வை அளிப்பாள் என்கிறார் திருமூலர். எனவே அனைவரும் அன்னை பராசக்தியை வணங்கி நல்ல வாழ்வை பெறுவீராக. ஓம் நமச்சிவாய.